உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகாரில் உள்ள சிவன் கோவிலில் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்பட்டது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் கோவிலிலேயே தங்கி இரவு முழுவதும் வழிபட்டனர். அப்போது அவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதை சாப்பிட்ட இருபதுக்கும் மேற்பட்டோருக்கு வயிற்றுப்போக்கு, வாந்தி, மயக்கம் ஏற்பட்டது. இதனையடுத்து உடனடியாக சிகிச்சைக்கு மருத்துவமனையில் அனுமதித்தனர். உணவில் விஷம் ஏதும் கலக்கப்படாத பொதுமக்கள் அச்சமடைந்தனர். இந்த செய்தி ஊர் முழுவதும் தீயாய் பரவியது. இது குறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். உணவில் ஏதும் கலக்கப்பட்டதா என்பது தொடர்பாகவும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. வழிபாட்டிற்காக சென்ற பக்தர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.